ஓம் கம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனேசராட்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கரன். இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடலும் அந்த பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து பாடல் திருப்புகழுடைய பாடல் பாடலுடைய விளக்கத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல். படிரொழுக்கமும் படிரொழுக்கமும் மடமனத்து உளபடி பறித்து உடன் நொடி பேசும் பகடிகட்கு உள மகிழ மெய்ப்பொருள் பல கொடுத்து அற உயிர் வாடா மிடியெனப் பெரு வடவை சுட்டிட விதன முற்றிட மிக வாழும் விறகு கெட்டு அரு நரகு விட்டு இருவினை யற பதம் அருள்வாயே. கொடி இடைக்குற வடி கொடி இடைக்குற வடிவியை புணர் குமர கஞ்சி கச்சியில் அமர்வோனே. குரவு செச்சை வெண் முளரி புத்தலர் குவளை முற்றணி திருமாபா பொடிபட பட நெடிய விற்கொடு புறமெனி புறமெரித்தவர் குருநாதா பொருதிரை கடல் நிறுத்தரைப்படை பொருது உழக்கிய பெருமாளே. அதாவது வடவாக்கினி என்பது பிரளய காலத்தில் உலகை எரித்தே அழிப்பதற்காக வடதிசையிலிருந்து வரும் ஒரு நெருப்பு கோலம் என்று சொல்வர். பார்ப்போம் இந்த பாடலோட விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். படிரொழுக்கமும் மடமனத்து வஞ்சனையுடன் கூடிய நடையை மூட மனத்துள் உளபடி பறித்து உடன் நொடி பேசும் உள்ளபடியே வைத்து கொண்டு உடனுக்குடன் தந்திரமாக பேசும் பகடிகட்கு உள மகிழ மெய்ப்பொருள். பகட்டு பொது மகளிருக்கு, அதாவது வந்து மலர் மகளிர் இல்ல முறையற்ற எல்லாமே ஆண் பெண் உணவு ஆஹ் சிந்தனைகள் செய்கைகள் செல்வம் எல்லாமே என்னன்னா உனது அவர் அந்த ஒரு இது மகிழ்வதற்காக எனது உட உடம்பையும் பொருட்கள் அதாவது பல கொடுத்து அற உயிர் வாடா பலவற்றையும் கொடுத்து மிகவும் உயிர் நாடி நின்று மிடியென பெரு வடவை சுட்டிட. த அதாவது வந்து ஒரு ஸ்டேஜ்ல என்ன செய்வாங்க, அது தனக்கு வேணும்னா ஓகே வந்து ஒரு நாலு வார்த்தை வந்து பெருமையா பேசுவாங்க. வேணான்னா அவ்வளவுதான். எந்த அளவுக்கு பெருமையா இருந்ததோ அந்த அளவுக்கு தாழ்த்தி தாழ்த்தி அதை நீங்க உணரலாம். விதன முற்றிடம் மிக வாழும், உம் பெருந்துன்பம் ஏற்பட்டு அதனால் மிக துயரத்தோடு வாழும். விறகு கெட்டு அருநரகு விட்டு அந்த கேவ கேவலமான வாழ்வு நீங்கி நீங்கி அரிய நரகத்தில் நான் விழுவது விலகி இருவினை அற பதம் அருள்வாயே. நல்வினை தீவினை என்று இருவினைகளை இருவினைகளும் ஒழிய உனது திருவடிகளை தந்தருள்வாயாக. கொடி இடைக்குற வடிவிடை, அதாவது கொடி இடைக்குற வடிவியை புனர் குமர, கொடி போன்ற, அதாவது வந்து ஆஹ் அழகுன்றது உடலால மட்டும் இல்லை, மனதால மட்டும் இல்லை, how they are playing on the intelligence அவங்க ஒவ்வொரு நடைமுறை வாழ்க்கையில. ஸோ அப்படி பார்க்க போனா வள்ளிமாதேவி வந்து அவ்வளவு அழகான குணம், அவங்களோட செய்கைகள் செயல்கள் எல்லாத்திலும் சிந்தனையில. கச்சியில் அமர்வோனே, கச்சி பதியாகிய காஞ்சிபுரத்தில் வீற்றிருப்பவனே, குரவு சிற்றை வெண்முளரி புத்தலர் குவளை, குறாமலர் வெச்சி மலர் வெண்தாமரை புதிதாக மலர்ந்த குவளை பூ முற்றணி திருமாபா, இவை எல்லாம் நிரம்ப அணிந்து கொள்ளும் அழகிய திருமார்பினனே, பொடிப்பட நெடிய விற்கொடு தூளாகி அழியும்படி மேருமலையாகிய நீண்ட வில்லினை கொண்டு புறமெரித்தவர் குருநாரா குருநாதா, திரிபுரத்தை சிரித்தே எரித்தவரான சிவபெருமானின் குருநாதனே, பொறு திரைக்கடல் நிறுத்தரை படை, அதாவது மாறுபட்டு எழுகின்ற அலைகள் உடைய கடலையும் அசுரர்களையும் அவர் அவர்களது சேனையையும் பொருது உழக்கிய பெருமாளே, போர் செய்து கலக்கி அதிர வைத்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். இப்ப நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் முருகா நன்றி நன்றி. ஸோ மகுட கொப்பு ஆட காதினில் நுதலில் பொட்டு ஊற கோதிய மயிரில் சுற்று ஓலை ஆம் பூவோடு வண்டு பாட வகை முத்து சோர சேர் நகை இதழில் சொல் சாதிப்பார் இயல் மதன சொல் பாடு கோல் கோகில ரம்பை மாதர் பகடி சொல் கூறி போர் முயல் முக இச்சை பேசி சீர் இடை பவள பட்டாடை தோள் இரு கொங்கை மேலா பணமெத்த பேசி தூது இடும் இதய சுத்த ஈன சோழிகள் பலர் எச்சிற்கு ஆசைக்காரிகள் சந்தம் ஆமோ தகுட தகுட தான தானன திகு தீதிதி தோதிமி தகுத தத்தானன தானன திகுத தித்தீதிதி தோதிமி.
தட்டுடு தாட பேரிகை சங்கு வீணை தடம் இட்டு பாவ பாவக்கார் கிரிப்பொடி பட்டு போக சூரர்கள் தலையிற்று இட்டு ஆட போர் புரிகின்ற வேளா திகிரி பொன் பாணி பாலனை மறைக்கல் புத்தேல் அப் பூமனை சினம் உற்று சேடில் சாடிய கந்த வேலே தினை உற்று காவல் காரியை மனம் உற்று தேவ பூவோடு திகழ் கச்சி தேவ கோன் திகழ் தம்பிரானே. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகுட கொப்பு ஆட காதினில் நுதலில் பொட்டு ஊற கோதிய மயிரில் சுற்று ஓலை பூவோடு வண்டு பாட சல்லடை கொப்பு என்னும் காதணியும் கொப்பு எனப்படும் காதணியும் காதில் ஆட நெற்றியில் திலகம் பரவி விளங்கி விளங்க சிக்கெடுக்கப்பட்டு சீவி வா வாரப்பட்ட உம் தலை சீவிருக்காங்க. சுற்றி வைத்துள்ள தாழம்பூவில் வண்டு பாட. பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே ரிதமிக்கா சொல்லிட்டு வராங்க. என்ன எதை சொல்றாங்கன்னா, ஸோ நம்ம நல்லா நல்ல மதிய நேரத்துல நல்ல வெயில்ல நல்ல தாகமா இருக்கும்போது என்ன பண்ணும், நம்ம கண்ணுக்கு எதிர வந்து கானல் நீர் தெரியும். அது எப்படி ரோட்ல ரோட்ல தார் ரோட்ல மினு மினு மினுன்னு தண்ணி மாதிரி இருக்கும். நமக்கு அப்ப தெரியாது, அது தண்ணியா தண்ணியை விட மேன்மையா தெரியும். அதான் சொல்றாங்க, முறையற்ற உறவு, சிந்தனைகள், செயல்கள், ஆஹ் செல்வம், உணவு, உறவுகள் எல்லாம் என்ன பண்ணுமா, நல்லாவே தெரியும் அது மாயைன்னு. பட் நம்ம கிட்ட இருக்கிற நிஜத்தை காமிச்சிடும், முறையானதை காமிச்சிடும். அது வந்து மேன்மையா நேர்மையா உண்மையா தெரியும். ஆனா அது உண்மை இல்லை. அதுல இருந்து விலகி வர என்னோட புத்திக்கு எனக்கு மெய்யறிவை கொடுப்பா முருகையா அப்படின்னு அவருக்காக இல்லை, எனக்கு அவருக்காக மட்டும் இல்லை, நான் எனக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் தான் இந்த பாடல் இன்னமும் நாம ஆஹ் பார்த்து நம்ம நம் ஆஹ் நமக்கு தெரியுது, நம்ம கேட்டுட்டு இருக்கோம். பகடி சொல் கூறி போர் மயல் முக இச்சை பேசி சீர் இடை பவள பட்டாடை தோல் இருக்கொங்கை மேலா அப்படின்னு சொல்றாங்க. பணம் மெத்த பேசி தாது இடும் இதய சுத்த ஈன சோழிகள் பல எச்சிற்கு ஆசைக்காரிகள் சந்தம் ஆமோ. நான் வந்து ஒரு இதுவா சொல்ல, முறையற்ற அனைத்தையுமே இந்த பாடல் வரிகள் குறிக்குது. தகுட தான தானன திகு திகுடத்தி தீதிரி தோதிமி தட்டுடு டாட பேரிகை சங்கு வீணை தடம் இட்டு, அதாவது சொல்றார். அதாவது தகுட தத்தான தானன திகு இடத்தி தீதிரி தோதிமி தடுத்து டாட இவ இவ்வாறான ஒலிகள் எழுப்பி பேரிகை சங்கு வீணை ஆகியவற்று ஆகியவைகள் ஆகியவைகள் ஒலித்து வழியை காட்டி அப்படின்னு சொல்றாங்க. பாவக்கார் கீரி பொடி பட்டு போக சூரர்கள் தலை எட்டு எட்டு ஆட போர் புரிகின்ற வேளா வருபவர்களை உள்ளே மடக்கி உள்ளே மடக்கி பாவங்களை செய்த கிரௌஞ்ச என்னும் அசுரனாகிய மலை தூளாகும்படி போக சூரர்களுடைய தலைகள் அறுந்து வீழ்ந்து ஆடும்படி சண்டை செய்கின்ற வேலவனே அப்படின்றாங்க. திகிரி பொன்பானி பாலனை மறைக்கல் புத்தேல் அப்போம் பூமன் பூமனை சினம் உற்று சேரில் சாடிய கந்தவேலே. சக்கரம் ஏந்திய அழகிய திருக்கரத்தை உடைய திருமாலின் பிள்ளையும் வேதங்களை கற்ற தேவனும் அழகிய தாமரையில் வீற்றிருப்பவனுமாகிய பிரம்மன் மீது கோப கோபம் கொண்டு அவனது திரட்சியா திரட்சியான தலையில் குத்திய கந்த பெருமாளே. தினை உற்று காவல்காரியை மனம் உற்று தெய்வ பூவோடு திகழ் கச்சி தேவ கோன் மகிழ் தம்பிரானே. திணைப்புணத்திலிருந்து காவல் புரிந்த வள்ளி நாயகியை திருமணம் செய்து கொண்டு தேவருலகில் வாழ்ந்த பூ அணை தேவயானையுடன் சேர்ந்து அவங்க அணிந்து சேர்ந்து விளங்கும் காஞ்சிபுரத்தில் வீற்றிருந்த தேவர்கள் தலைவனான இந்திரன் மகிழும் தம்பிரானே. திணை உற்று காவல்காரியை மனம் உற்று தேவ பூவரோடு திகழ் கச்சி தேவ கோன் மகிழ் தம்பிரானே. தன்னிடத்தே வழிகாட்டி உள்ள உள்ளே வந்தவர்களை மாயையால் மடக்கி மாய்வித்த கிரௌஞ்சன் என்னும் அசுரன் அகத்திய முனிவர் அங்கு வர அவரையும் வழி தடுமாறச் செய்தார். இதை அறிந்த முனிவர், நீ இந்த மலையாகவே இருக்க கடவாய், முருகன் கைவேலால் இறப்பாய் என்று அந்த அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முருகன் வந்து கைவேலால் இது பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து விமோச்சனம் கிடைச்சது. இப்ப நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடல் வந்து முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல். முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல். மக்கட்கு மக்கட்கு கூற அரிதானது கற்று எட்டத் தான் முடியாதது மற்றொப்பு கியாதும் ஓவாதது ஒவாதது மனதாலே மட்டிட்டு தேட ஒணாதது தத்துவத்திற் கோவைப்படாதது மத்த பொற்போது பகீரதி மதிசூடும் முக்கட் பொற்பால உசாவிய அர்த்தக்கு போதகமானது முத்திக்கு காரணமானது பெற பெறலாக முட்டற்கெட்டாதது நான்மறை எட்டிற்று எட்டாதெனவேவரு முற்பட்ட பாலையிலா புரிவாயே. செக்கட் சக்ராயுத மாதுலன் செச்சப்புட் போது படாவிய திக்குப்பொற் பூதர மேமுதல் வெகு ரூபம் சிட்டித்து பூதப பூத பூத பசாசுகள் கைகொட்டிட்டாட மகோததி சற்று உக்ர சூரனை மார்பக முகசோரிக்க கை தாமரை விழிவிடு செச்சை கற்பூர புயல புயாசல கச்சுற்ற பார பயோதர முலையால் முன் கற்பு தப்பாது உலகேழையும் ஒக்கப்பெற்றார் வினையாடி கட்சிகள் சாலையில் மேவிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கட்கு கூற அரிதானது, மக்களுக்கு இது இத்தன்மைய இத்தன்மையது என எடுத்து கூற அரிதானது, கற்று எட்டத்தான் முடியாதது, கற்ற கல்வியாலும் அதனை எட்ட முடியாதது, மற்றொப்பு கியாது மற்றொப்பு மற்றொப்பு கியாதும் ஒவ்வாதது, அதாவது மற்றபடி அதற்கு ஊமை ஏதும் ஒவ்வாதது, மற்றொப்பு கியாதும் ஒவ்வாதது, மற்றபடி அதற்கு உவமை ஏதும் ஒவ்வாதது, மன மனதாலே மட்டிட்டு தேட ஒணாதது, மனதினால் அதை அளவிட்டு தேடி அறிய முடியாதது, தத்துவத்திற்கோவைப்படாதது, எத்தகைய ஆராய்ச்சியிலும் அதனை வரிசைப்படுத்த முடியாதது, மத்த பொற்போது பகீரதி மதிசூடும் ஊம் ஊமத்தை மலரையும் தங்க நிற கொன்றை மலரையும் கங்கை நதியையும் பிறை சந்திரனையும் சடையிலே சூடும் மக்கட் பொற்பாலர் உசாவிய முக்கண்ண முக்கண்ணராகிய அழகிய சிவபெருமான் சொல்லுக என்று கேட்க, அர்த்தக்கு போதகமானது, சொல்லப்பட்ட பொருளுக்கு உபதேச வித்தாக இருப்பது, முக்திக்கு காரணமானது, மோட்சத்துக்கு காரணமாக இருப்பது, பெறலாக முட்டற்கெட்டாதது, பெறுவதற்கு முடியாததாய் மூடர்களுக்கு எட்டாததாய் இருப்பது, நான்மறை எட்டிற்று எட்டாதெனவே நான்மறை எட்டிற்று எட்டாதெனவே வரு முற்பட்ட பாலையிலாவது புரிவாயே. அதாவது நான்கு வேதங்களும் எட்டுவதற்கு முயன்றாலும் எட்ட முடியாமல் இருக்கும் பொருள் அது. முதன்மையான பொருளுக்கும் அப்பாற்பட்ட பொருள் எதுவோ அதனை எனக்கு உபதேசித்து அருள்வாயாக. செக்கட் சக்ராயுத மாதுளன் விங் சிங்கன்களையும் சக்கராயுதத்தையும் சக்கராயுதத்தையும் உடைய தாய்மாமன் திருமால் மெச்ச போது படாவிய மெச்சி புகழும்படி புகழும்படியாக புல்லையும் மலரையும் பெரிதாக படரவிட்டு திக்கு பொற்பூதர மீமுதல் அதாவது திசைகளில் உள்ள பொன்மேரு மலை முதலாக விக்ரூபம் சிட்டித்து பூத பிசாசுகள் அதாவது வந்து பல பல உருவங்களை சிருஷ்டித்த பூதங்களும் பேய்களும் கை கொட்டி பா கொட்டிடாட மகோததி செற்று கை கொட்டி ஆடும்படியாக பெருங்கடலை வற்றி வற்றடித்து உக்ர சூரனை மார்பக முக முது சோரிக்க கடுமையான சூரனுடைய மார்பகத்திலிருந்து மிகுந்த இரத்தம் கக்கச் செய்யுமாறு கை தாமரை வேல்விடு தாமரை மலர் போன்ற திருக்கரத்தினின்று வேலாயுதத்தை விட்ட செச்சை கற்பூர புயாசல அதாவது செஞ்சந்தனமும் பச்சை கற்பூரம் பூ கற்பூரமும் பூசிய புயமலையை உடைய உடையோனே கச்சுற்ற பார பயோதர முளையால் அதாவது முன் கற்பு தப்பாது உலகேழையும் ஓக்கப் பெற்றால் முன்னர் கற்பு கற்பு நிலை தவறாமல் ஏழு உலகங்களையும் ஒருங்கே ஈன்றளித்தவளுமான காமாட்சியம்மன் தாயார் அம்மான்றாங்க. ஓகே, விளையாடி கச்சி சாலையர் திருவிளையாடல் பல புரிந்த காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சபேசுரம் என்னும் திருத்தலத்தில் மேவிய பெருமாளே, வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே மாமேகம் சரணம் ஜெயன்மா வள்ளியம்மா.